ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா ஃபுட் அப்படின்ட்டு நியூவாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஃபுட்டுனா ரொம்பவே பிடிக்குங்க. ஃபுட்டுனா பிடிக்காதவங்க யார் இருக்காங்க சொல்லுங்கள். நல்லா சூப்பராகவே சமைப்பார். நிறைய நல்ல ஃபுட் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு என்னோடய விகா சமையலுக்கு நீங்கள் எப்படி நிறைய லைக்ஸ் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி என்னோடய ஹஸ்பண்டோட கிருஷ்ணா ஃபுட் சேனலுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஃபுட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதனால புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு என்னுடைய ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் புசு புசுன்னு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இது வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ மசாலாவுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். மீடியம் சைஸில் 6 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு 6 பச்சை மிளகாய், இதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்துக்குவோம். இதை நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்த்துருவோமா? நல்லா உருளைக்கிழங்கு வெந்துருச்சுங்க. குத்தி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. அடுத்து நம்ம மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூனு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே அரை டீஸ்பூனு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா வெடித்ததும் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டுங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துங்க. நல்லா வறுபடட்டுங்க.
இப்போ 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, நறுக்குன இஞ்சியை சேர்த்துக்கலாம். அடுத்து நறுக்குன பச்சை மிளகா 2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கிங்க. வாசனை, இஞ்சியோட வாசனமும் அந்த பச்சை மிளகாயோட வாசமும் அருமையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து அப்படியே போட்டுங்க. போட்டு நல்லா மறுபடியும் வதக்கிங்க. அப்படியே வதக்கிட்டுருங்க. அருமையான வாசனை இருக்குது. வாசனை தூக்குதுங்க, அருமையாக இருக்குது. இஞ்சி பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது 3 கப்பு நறுக்குன வெங்காயத்தை 3 கப்பு மெஷரிங் கப்பில் சேர்த்துக்கலாம். 3 கப்பு சேர்த்துட்டு அப்படியே அப்படியே வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சுங்க. அடுத்து ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துவிட்டு கிளறிக்கலாம் மறுபடியும் நம்ம. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதுதாங்க பதம். மெஷரிங் கப்பில் 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். வேறு 2 டேபிள் ஸ்பூனு கடல மாவை தனியாக தண்ணி ஊற்றி கரைச்சி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். மசாலாவுக்கு 3/4 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச கடல மாவை இதில் சேர்த்துக்கலாம், வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு 1.5 கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை சேர்த்துட்ட பிறகு நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அப்படியே வச்சிடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம வந்து இதில் சேர்க்க போகிறோம். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட 1 கப்பு இருக்குது ஃபுல்லாக. அதை அப்படியே சேர்த்து விட்டு கிளறிக்கலாம். 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறோம். 1/4 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் ரவா சேர்த்துக்கலாம். ரவா சேர்க்கறதுனால பூரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்து வச்சுக்கலாம். மாவை நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு குழி பயன் பண்ணிக்கோங்க. அதில் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கறதுனால நல்ல பூரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா தங்க மாதிரி மின்னும், அந்த மாதிரி இருக்கும் பூரி. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு நல்லா கரைச்சி, கல் உப்பு போட்டுக்கிறதுனால நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாவு பிசையறதுக்கு எனக்கு மெஷரிங் கப்பில் 1 கப்பு தேவைப்பட்டுச்சு தண்ணி. மாவு நல்லா கெட்டியமாக பிசைஞ்சாதான் நமக்கு பூரி எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், பூரி நல்லா உப்பலாகவும் வரும். இந்த மாதிரி மாவை நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கணும். நல்லா 5 நிமிஷம் அப்படியே பிசையலாம். பூரிக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து மூடி வச்சுக்கலாம், ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்குவோம். மசாலா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மசாலா அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே அதே கன்சிஸ்டன்சியில் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி மாவு ரெடி ஆயிடுச்சு. பூரிக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். மாவு இந்த பதத்தில் இருக்கணுங்க. மாவு இந்த மாதிரி உருட்டிங்க, நல்லா அழகாக ஒரே மாதிரி உருட்டிங்க. பூரி தேய்ச்சி ஒன்றோட ஒன்று வைக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மைதா மாவு ஒரு கைப்பிடி, கோதுமை மாவு ஒரு கைப்பிடி, ரெண்டையுமே ஒன்றா கலந்து வச்சுங்க. இந்த மாவை நீங்கள் தொட்டு நீங்கள் மாவு பூரி போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த மாவை நீங்கள் உருண்டை மேலேயும் நீங்கள் தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பூரி தேய்ச்சிக்கலாம்.
இந்த திக்னஸ் இருக்கணுங்க. இப்போ நம்ம எடுத்து வைக்கும்போது மேலே மேலே வச்சா கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஏன்னா அந்த மாவை நம்ம தொட்டு பண்ணதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ நம்ம பொரித்து பார்க்கலாம். நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க, எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பொரித்து ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இப்படி எண்ணெயை தூவியும் நம்ம வந்து எடுத்துகிட்டு நல்லா உப்பெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இன்னொரு மெத்தடு, அப்படியே நம்ம விட்டுட்டா கூட அப்படியே திருப்பி போட்டாக்க மறுபடியும் நான் உப்பெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி நம்ம பூரி போடலாம். பொன்னிறமாக எப்படி கலர் வந்திருக்கு பாருங்கள். நல்லா உப்பலாக கிறிஸ்பியாகவும் இருக்கும். மேலே எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்கல பாருங்கள். நமக்கு பூரி ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம சாப்பிட்லாம். வாழை இலையை எடுத்து அப்படியே தண்ணி தெளித்து விட்டு, வாழை இலையை பார்த்தாலே சந்தோஷம்தான், சாப்பிட போகிறோன்ட்டு. ஒரு பூரி எடுத்து வச்சுக்கிட்டோம். 2 3 பூரி வச்சாச்சு. கிழங்கை எடுத்து வச்சுட்டு மசாலா வாசமும் அருமையாக இருக்குது பாருங்கள். மாவு இந்த பூரியை பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே மசாலாவை எடுத்து அப்படியே சாப்பிட்டோம்னா ஆஹா, என்ன அருமை, என்ன அருமை. வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டா சூப்பரோ சூப்பர். ஆஹா, அருமையாக இருக்குங்க உண்மையிலேயே, செம்ம டேஸ்ட்டு.
ஹோட்டல் டேஸ்ட்டில் நல்ல எண்ணெய் குடிக்காத புசு புசு பூரியும் ஹோட்டல் டேஸ்ட்டில் நல்ல மசாலாவும் உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிருஷ்ணா ஃபுட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.